அவங்கெல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட்மார்டம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க பத்த பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயாப்பையா அலைய வைக்குதே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண ரத்த என்ன குரூப் கட்டியா பன்னிரத்த மாதிரி இருக்கு பி குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும் இருந்துச்சுனா பண்ண கிண்ண தின்னுட்டு வந்துருவான் இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது அப்புறம் நாயினரி வந்து எழுத்துட்டு போய் ஒரு மாசம் வச்சு தீங்கும் அப்படிப்பட்ட உருவம் என்ன பண்ணலாம் ஆஹ் தேய் சன்னை கொடுத்து போனவன் போனான்ட சீக்கிரம் பேசி போணும் பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கான கட்டப்ப மாதிரி இது இவனா பேசல ஒவ்வொரு ஐஸ்ரெட்டுகும் அவன் பேசணும்னு மனபாடம் பண்ணி வச்சிருக்கான் இது என்ன பண்ணி வாடறானே நரி நாய் இழுத்தி போயிச்சா நல்ல வேட்டை அதுங்களுக்கு

குணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலையில இன்ஸ்பெக்டர் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளையும் தலை காட்ட முடியாது அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லையும் இருப்பார் ரொம்ப தூரத்துல இருந்து ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சிங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆஹா பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேதத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாரமே தேஞ்சி போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க அது கசாயமா அது சுக்குலையில போடுறது இல்ல சாமி கசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரச்சி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி என்ன தத்துவம் என்ன மகத்துவம் ஆமா சாமி எப்படி சாமி நான் உயிரோட இருக்க சாமி ஆனா உயிர் சாமி உயிர் சாமி ஆனா உயிரோட இருக்க சாமி ஐயோ எனக்கு தாடிய பிச்சுக்கணும் போல இருக்கு சாமி ஆனா பிச்சுக்க முடியல சாமி உயிர் இருந்தும் இல்லாம இருக்கிற இந்த ஜீவன் உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுற சாமி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சாமி நம்ம ரெண்டு பேத்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா எல்லாம் அவன் செயல் ஞாபகம் திருச்சி தம்பளம் எல்லாம் உங்க அருள் என்ன சாமி போலீஸ்ல இருக்கிற பெரிய அங்க சொல்றது மாதிரியா இருக்கு இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள் இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும் வாஸ்தவ சாமி நான் சின்ன சாமி நீங்க பெரிய சாமி உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது ஓம் நமச்சிவாய ஓம் நம சிவாய ஓம் நமச்சிவாய எவர் எரும கண்ணுக்குடி திண்ணையில கொடுத்துருக்க மாதிரி சுவாமி சுவாமி அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்று விட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் அந்த என்ன சாமி சில்லறையா இருக்கே நேர்த்திக்கே வசூல் தின்று வாருங்கள் நல்ல சாமி பாப்பா என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் போல இருக்கே தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு

தாங்கள் பசியாரி விட்டீர்களா இந்த கட்டை யார் நாள் என்ன ஆறா விட்டாள் என்ன சுவாமி தொடாதீர்கள் தேன் ஒன்று இருக்கிறது இருந்து விட்டு போகட்டுமே அதுவும் ஒரு ஜீவன் தானே இதுலயே வாழ்ந்து விட்டு போகட்டும் நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன் என்ன அப்படி திடீர் முடிவு இன்னைக்குதான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இன்னைக்குதான் ஏட்ல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன் எப்படி இந்த திடீர் ஞானம் உங்களுக்கு இட்லி வாங்க பண்ணல அப்பதான் ஞானம் வந்தது அடாடா புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது உங்களுக்கு இட்லி கடையிலே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி இனி ஆசிர்வாதம் பண்ணுங்க பொண்ணுகிரே பொண்ணுகிரே சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டலுக்கு ஒரு குண்டன் சி தொண்டன் ஐயா நீங்க கும்பகார தங்க தேடி போறீங்க சாமி அவன் இருக்கிறடா எனக்கு தெரியும் எங்க இருக்கும் கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் ரஷம் போட்டு இட்லி நின்னுகிட்டு இருக்கான் கேட்டா சொல்ல மாட்டான் அடி அடின்னு அடிச்சு மடக்கிருங்க அப்படியா ஏட்டே உனக்கு மத்தியன்டாவே

தான் அட பாவீங்களா என்ன போய் கும்பக்கரை தங்கையானு நொக்கி நோக்கி நொக்கி போட்டீங்களா கஞ்சா கடத்தரவனை பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கர தங்கையாவ பிடிக்கிறதுக்காகவும் மார்வேசத்துல அலைஞ்ச என்ன அப்படி பேக்ல பின்னிப்பிட்டீங்களா சாரி ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கயா போங்க ஐயோ அடிச்சு என்ன அவ்வையார் ஆக்கி விட்டானுங்களே எப்ப நான் யார் சாமி நீங்க நான் சாமியும் இல்ல பூதம் இல்ல நான் தான் உன் தம்பி கண்ணாயிரம் கண்ணாயிரமா நீ செத்து போட்டதா சொன்னாங்களே என்னடா அது கோலம் நான் சாகல உயிரோட தான் இருக்கேன் எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் என்னடா உண்மை வா இங்க அநியாயத்தை வந்து பாரு உன் தம்பியை பிடிக்கிறதுக்காக பொய்யான தாடி வச்சேன் கடைசியில வேர்வையில வேர் விட்டு உண்மையான தாடி ஆயிரம் போல் பாத்தியா எல்லாரும் அவங்க அவங்க தாடிய அவங்க வாரிக்கிறவாங்க நீ ஏன் தாடிய வர்ற இல்ல அதிக வலிக்கும் அப்ப கடிக்கட்டுமா அதை விட வலிக்கும்

உன் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுவேன் நீ முதல்ல அவ கழுத்துல தாலி கட்டிட்டு அப்பதான் என் தம்பி வரவா தம்பியை புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாலிய கட்டுவேன் முதல்ல கட்டு சரி கட்டுல உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன் நீங்க தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் வருவான் ஆ சரி உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டே நினைக்காத உன் தம்பி வந்தால்தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவே எங்க உன் தம்பி வாழ்க வளமுடன் இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே சாமி எப்ப காசில இருந்து வந்தீங்க இப்ப ஒன் மினிட் அடாடாடா என் நேரத்தை பாத்தீங்களா நான் தாரி கட்ட நேரம் கரெக்டா சாமி காசில இருந்து வந்திருக்காரு சாமி இவங்க தம்பி கஞ்சா கடத்துறான் அவனை சீக்கிரம் புடிக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி வாங்கனே கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு

என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல எல்லாம் என் வாடிக்கை எனக்கு இல்லையா உனக்கா இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விக்கிற திருட்டு பயில கூட்டு போற அவனை வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா நாடு எப்படியா உருப்படும் ஏய்